ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல் பகுதியில் நாம் தெரிந்து கொள்ளப் போவது மார்கழி மாதத்தின் கடைசி நாளான நாளை போகி பண்டிகையின் சிறப்பு அம்சங்களை பற்றியும் நாளைக்கு என்னென்ன தெய்வங்களை நாம் வழிபட வேண்டும் என்பதை பற்றிய சில தகவல்களை பற்றியும் தான் நான் உங்களோட இன்னைக்கு ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாலு நாட்கள் கொண்டாடப்படும் இந்த பொங்கல் பண்டிகையுடைய பலன்களை முழுமையாக நமக்கு கிடைக்கிறதுக்கு போகி பண்டிகையில் முன்னோர்கள் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு அப்படின்னு சில வழிபாடுகளை செய்கிறோம். போகி பண்டிகையை வந்து எப்படி கொண்டாட வேண்டும் அது பற்றிய சில தகவல்களை இப்போ நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். தமிழர் திருநாள் என்று கூறப்படும் பொங்கல் பண்டிகை நான்கு நாட்கள் திருவிழாவாகத்தான் நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். ஜனவரி பதினான்காம் தேதி அன்று போகி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. போகி என்பது வீட்டில் இருக்கும் பழைய பொருட்களை அகற்றி தை மாத பிறப்பை வரவேற்க கொண்டாடப்படுவது மட்டுமல்லாமல் போகி பண்டிகை அன்று பல்வேறு சமூகங்களில் தெய்வ வழிபாடும் செய்யப்பட்டு வருகின்றது. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். போகி பண்டிகை அன்று வீட்டை சுத்தம் செய்யக்கூடாதுங்க. பண்டிகைக்கு ஓரிரு நாட்களுக்கு முன்னதாகவே வீட்டை சுத்தம் செய்து பூஜை அறையில் இருக்கும் சுவாமி படங்களை துடைத்து சந்தனம் குங்குமம் இட்டு வேலையை தொடங்கிவிட வேண்டும். போகி பண்டிகையுடைய கொண்டாட்டம் பார்த்தீங்கன்னா நள்ளிரவிலேயே ஆரம்பிச்சிருங்க. பழைய பொருட்களை எரித்து அதை சுற்றி மேளம் அடித்து கொண்டாடுவதில் துவங்கிருங்க. வாசல்ல போகி பொங்கலுக்கு வண்ண கோலமிட்டு மார்கழி கடைசி நாளாக சாணத்தில் பூசணி பூவும் வைக்க வேண்டும். வீட்டில் நிலைவாசலில் மாவிலை தோரணம் கட்ட வேணும். மஞ்சள் குங்குமம் பூசி கோலமும் போடணுங்க. திருஷ்டிக்காக கொஞ்சம் வேப்பிலை மாவிலையோடு சேர்த்து கட்டலாம். போகி பொங்கல் அன்று என்னென்ன தெய்வங்களை வழிபடுவாங்க அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். பொதுவா போகி அன்னைக்கு மழைக்கு அதிபதியான இந்திர தேவனுக்கு நன்றி சொல்லி வழிபடுறது வழக்கம். போகி பண்டிகை அன்று குலதெய்வ வழிபாடு மிக மிக விசேஷமானதுங்க. எந்த தெய்வத்தை வழிபடவில்லை என்றாலும் கூட குலதெய்வத்தை கட்டாயமாக போகி பண்டிகை அன்று வழிபட வேணுங்க. எனவே ஏதேனும் ஒரு வேண்டுதல் இருந்தால் குலதெய்வத்திற்கு ஒரு ரூபாய் நாணயத்தை மஞ்சள் துணியில் முடிந்து வைக்கலாம். அன்னைக்கு வீட்டில் இறந்து போன கன்னி பெண்களை அன்னைக்கு வழிபடுவாங்க சில பேர் போகி பண்டிகை அன்னைக்கு. திருமணமாகாமல் இறந்து போன பெண்களை போகி பொங்கல் அன்று வழிபடுவது பல சமூகங்களில் நடைமுறையில் இருக்கும் பழக்கமா இருந்துட்டு வருது. குலதெய்வம் எந்த கடவுள் என்று தெரியாதவங்க அவங்கவங்க இஷ்ட தெய்வத்தை வழிபடலாங்க. அப்படி இல்லைன்னா குலதெய்வம் தெரியாதவர்கள் முருகர், அவரவர் ஊர் கிராம தெய்வம் அல்லது மாரியம்மன், காமாட்சி அம்மன் இந்த தெய்வங்களை வழிபடலாங்க போகி அன்னைக்கு. போகி பொங்கல் அன்று செய்ய வேண்டிய உணவுகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி செய்வாங்க. வெவ்வேறு சமூகங்களில் போகி பண்டிகை அன்று செய்யப்படும் உணவுகள் வேற மாதிரி இருக்குங்க. இதுல சிலர் வந்து அரிசி மாவு, வெல்லம், நெய் கலந்து புட்டு செய்வாங்க.
ஒரு சில பேர் போகி பொங்கல் அன்னைக்கு போலி மற்றும் கொழுக்கட்டை செய்யும் பழக்கம் இருந்துட்டு வருது. அவங்கவங்க குடும்ப வழக்கத்தின்படி செய்யும் உணவு மற்றும் பிரசாதங்களை பூஜை அறையில் வாழை இலையில் வைத்து சுவாமி முன்பு வைத்துவிட்டு வீடு முழுவதும் சாம்பிராணி காட்டி கற்பூர தீபம் ஏற்றி அவரவருக்கு தெரிந்த மந்திரங்களை மற்றும் ஸ்லோகங்களை சொல்லி வழிபடலாங்க. இதுதாங்க வந்து ஒரு போகி பண்டிகையினுடைய சிறப்பம்சம். இது எல்லாத்தையும் விட முக்கியமானது போகி பண்டிகை அப்படிங்கிறதே பழையனவற்றை தீயில் போட்டு கொளுத்தும் பண்டிகை தாங்க. அதனால தான் பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்பதற்கேற்ப நம் வீட்டில் உள்ள பழையவற்றை தீயில் போட்டு எரிக்கின்றோம். அதுபோல நம் மனதில் உள்ள தீய எண்ணங்களையும் தீய நினைவுகளையும் மறந்துவிட்டு புதிய ஆரோக்கியமான எண்ணங்களோடு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற கருத்தை போகி பண்டிகை கூறுகின்றது என்ற இந்த ஆன்மீக தகவலோட இன்றைய பதிவை நான் முடிச்சுக்கிறேன். அனைவருக்கும் என் இனிய போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.